Hi hello guys, welcome back to my channel. நான் உங்கள் Arcot Suresh. இப்போ பார்க்கக்கூடிய வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி தான். எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தந்துட்டு இருக்கோம். எல்லா வண்டியோட வீடியோஸ் உடனுக்குடனே அப்டேட் ஆகணும் அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட் வண்டியும் இருக்குது, டீசல் வேரியன்ட் வண்டியும் இருக்குது. புது வண்டி ஐ டுவெண்ட்டி இருக்குது, ஸ்போர்ட்ஸ் மாடல். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி டைட்டானியம் ஃபோர்டு ஃபிகோ இருக்குது. எல்லா வண்டி ஒன் பை ஒன்னாக வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வேரியண்ட்டும் கூட, ஸ்போர்ட்ஸ் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக்கோடு இருக்கும். வித் ஏர் பேக், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், எல்லாமே இருக்குது. எல்லா ஆப்ஷனும் இருக்கிற வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் ரொம்ப குறைவாக தான் ஓடி இருக்குது. வெறும் முப்பத்தி ஒம்பதாயிரம் தான் ஓடி இருக்குது. Service record sir, company service record தான், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஷோரூமில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. மார்க்கெட் ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் லேக் எயிட் லேக் வரைக்கும் விற்றுருக்காங்க. பதினெட்டு மாடல். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்தலாம். அந்த வண்டி வேணுச்சுன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு செடான் டைப் வண்டி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வேரியன்ட் வண்டியும் கூட. நாலு வீல் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோ ஏர் பேக்கோட இருக்குது இந்த வண்டி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக தான் இருக்குது. எஃப்சி இப்போ தான் எடுத்திருக்காங்க. மைலேஜ் நல்லா கிடைக்கும் இந்த வண்டி. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா செடான் டைப் வண்டின்றதுனால நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். டிக்கி ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு கொடுத்துடலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது sunday offer முன்னிட்டு ரொம்ப குறைவாக தான் சொல்லிட்டு இருக்கோம். எல்லா வண்டியுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டீலர் விலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அந்த வண்டி வேணுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி. இப்போ அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் டைட்டானியம் வேரியன்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா டாப் வேரியன்ட் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். இது பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப குறைவாக தான் ஓடி இருக்குது. எழுபத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்ட் தான். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி தான் வச்சுருக்காங்க. நாலு வீல் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். அதே பற்றி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். சுத்தமாக இருக்கும் வண்டி, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வேணும்னுச்சுன்னா கால் பண்ணு. அடுத்து பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா செவ்ரோலெட் கம்பெனி வண்டி, செவ்ரோலெட் பீட் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் ஓடிருக்கு. ஒரு எழுபத்தி மூவாயிரம் தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்ட். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற விலை ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு சிறப்பாக கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. பெட்ரோல்லே பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லா தரக்கூடிய வண்டி தான் இந்த வண்டி. இந்த வண்டி வேணுச்சுன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். Thank you so much.
பற்றியும் ஒரு பென்ஸ் கார் தான் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம லோ பட்ஜெட் வண்டி நிறைய பார்த்துட்டோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லக்ஸரியான வண்டி கேட்டிருந்தீங்க, ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வண்டி பென்ஸ் சார். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி இருக்குது. சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி சார். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு டாக்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். செகண்ட் ஓனரில் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் தான் சார். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் தான். சன் ரூஃபோட இருக்குது. ஒரு டாப் வேரியன்ட் வண்டி தான். சன் ரூஃபோட இருக்குது. இந்த வண்டி பற்றி ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா டென் லேக் மேலே தான் வித்துட்டாங்க. நமக்குள்ளே அதுக்குள்ளே தான் தரப்போகிறோம். இந்த வண்டி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. குறைஞ்ச விலைக்கே தந்துடலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much. Bye.